இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் தற்போது இங்கிலாந்து நாட்டில் வைத்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இப்போது முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாடி வருகிறது. நான்கு நாட்களுக்கு முன்பு தொடங்கிய இந்த போட்டியில் கடந்த நான்கு நாட்களாக இந்திய அணியின் கைகள்தான் ஓங்கியிருந்தது. ஆனால் திடீரென இப்போது ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணிக்கு போட்டி சாதகமாக மாற, ஆனாலும் சில சூழ்நிலைகளை வைத்து பார்க்கும்போது மீண்டும் இந்திய அணியின் பக்கம் வெற்றி சாய்ந்துள்ளது. அதாவது ஒரு டி டுவெண்டி போட்டியில் எப்படி இரு அணிகளும் மாறி மாறி வெற்றியடைய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகி அதன் பிறகு கடைசி ஒரு சில ஓவர்களிலோ அல்லது கடைசி ஒரு சில பந்துகளிலோ தான் வெற்றி வாய்ப்பு உறுதியாகும். ஆக அதுவரை இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற குழப்பம் கடைசி வரை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் டெஸ்ட் போட்டிகளை பொறுத்தவரையில் அப்படி கடைசி நொடி வரை எந்த பக்கம் வெற்றி போகப் போகிறது என்ற பதட்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. ஆனால் இந்தியா மற்றும் இங்கிலாந்து மோதிய இந்த முதல் டெஸ்டில் அப்படி ஒரு பதட்டம் இப்போது தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்து நானூற்றி எழுபத்தோரு ரன்கள் எடுக்க, அதன் பிறகு இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்து முதல் இன்னிங்ஸில் நானூற்றி அறுபத்தைந்து ரன்கள் எடுக்க, அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி நேற்றைய தினமான நான்காவது நாள் ஆட்டத்தில் முன்னூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. பின்னர் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்திலேயே கடைசி ஒரு சில ஓவர்களில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி விக்கெட் ஏதும் இழப்பின்றி இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்த போது நேற்றைய நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்திருந்தது. ஆகவே இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் நான்கு நாட்கள் முழுமையாக முடிந்துவிட்ட நிலையில் ஐந்தாவது நாளான இன்றைய நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி முன்னூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதாவது டெஸ்ட் போட்டிகளில் ஒரே நாளில் முன்னூறு ரன்கள் அடிப்பதே கடினம். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இந்த போட்டி தொடங்கிய முதல் நாளிலேயே இந்திய அணி முன்னூற்றி ஐம்பத்தொம்போது ரன்களை அந்த ஒரே நாளில் எடுத்திருந்தது. ஆகவே ஒரே நாளில் முன்னூற்றி ஐம்பது ரன்களை கடந்து அடிக்க முடியும் என்பதை இதே போட்டியில் மூன்று நாட்களுக்கு முன்பு இந்திய அணியே அதை செய்து காட்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டத்தில் முன்னூற்றி ஐம்பது ரன்கள் எடுத்தாலே இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிடும். அதுவும் இங்கிலாந்து அணியிடம் பத்து விக்கெட்டுகளும் அப்படியே கையில் இருக்கிறது. ஆக இந்த போட்டி தொடங்கி நான்கு நாள் முழுவதும் இந்திய அணியின் கைகள் ஓங்கியிருந்த பட்சத்தில் இப்போது ஐந்தாவது மற்றும் கடைசி நாளில் இங்கிலாந்து அணியின் கைகள் ஓங்கிவிட்டது. ஆனால் இதில் உள்ள முக்கியமான ட்விஸ்ட் என்னவென்றால், நேற்றைய தினமான நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்த பிச் என்பது மந்தமான பிச்சாக மாறிவிட்டது. அதனால்தான் இந்திய பேட்ஸ்மேன்கள் நிறைய விக்கெட்டுகளை இழந்தனர். அப்போது இந்த பிச்சின் தன்மை குறித்து வர்ணனையாளர்களும் பிச்சை ஆய்வு செய்த கிரிக்கெட் நிபுணர்களும் பிச்சின் தன்மை மந்தமாகிவிட்டது என்று கூறியிருந்தனர். இதனால்தான் ரன்கள் சேர்ப்பது மிகவும் கடினமாக இருந்தது என்றும் கூறியிருந்தனர். ஆக இந்த ஒரு விஷயம்தான் இந்திய அணிக்கு இப்போது மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது.
ஆகவே இப்படிப்பட்ட பிச்சில் முன்னூற்றி ஐம்பது ரன்களை ஒரே நாளில் எடுப்பது என்பது மிகவும் கடினம். அப்படி எடுக்க நினைத்தால் விக்கெட்டுகளை பறிகொடுக்க நேரிடும். இதனால் இன்றைய நாள் ஆட்டத்தில் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற நினைத்தால் இங்கிலாந்து அணி தோற்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல நிதானமாக விளையாடி போட்டியை சமன் செய்ய நினைத்தால் அது அதைவிட ஆபத்து. ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளில் பெரிய ஷாட்டுகள் அடித்து அவுட்டானதை விட டிஃபென்ஸ் ஆட நினைத்து அவுட்டான விக்கெட்டுகள் தான் அதிகமாம். மேலும் இந்த போட்டி நடப்பதோ இங்கிலாந்து நாட்டின் சொந்த மைதானத்தில். ஆகவே சொந்த மைதானம் என்ற அட்வான்டேஜை வைத்துக்கொண்டு இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாடி வெற்றி பெறுவதற்கும் ஒரு சிறிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் இவை அனைத்தையும் வைத்து கூட்டி கழித்து பார்த்தால் இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டம் என்பது ஒரு டி டுவெண்டி போட்டியை விட அதிக எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய இன்னிங்ஸாக மாறக்கூடும்.